அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Samayal with sameera. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு mutton recipe தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக அறந்தாங்கி சைட் பார்த்திங்கன்னா இந்த ரெசிபியை வந்து பொறி குழம்புன்னு சொல்லுவாங்க. அந்த ஊரில் போயிட்டு நீங்கள் உங்களுக்கு வந்து பிரியாணி வேணுமா இல்லை இந்த பொறி குழம்பு வேணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்க இந்த பொறி குழம்பு தாங்க வேணும்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு சூப்பரான ரெசிபி. கண்டிப்பாக மட்டன் வாங்கினா ஒரு தடவையாவது இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து இந்த ரெசிபி குக்கரில் தாங்க செய்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம் அளவு நல்லெண்ணெய் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரெசிபி. இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா நான் வந்து நெய் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு அப்படி நெய் வேண்டாம் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா வெறும் ஆயில் மட்டும் வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இது நல்லா சூடானதும் பார்த்திங்கன்னா ஒரு 2 பட்டை போட்டிருக்கேன், 2 லவங்கம், ஒரு ரெண்டே ரெண்டு ஏலக்காய், ஒரு ஸ்பூன் அளவு பார்த்திங்கன்னா வெந்தயம் போட்டுக்கோங்க. ஜீரகம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா பொரியட்டும். இப்போ வந்து ஒரு 1/4 கிலோ அளவு சின்ன வெங்காயத்தை பார்த்திங்கன்னா நான் பொடியை நறுக்கலை, அப்படியே முழுசு முழுசாகவே போட்டிருக்கேன். இது கூடவே பெரிய வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா சாப் பண்ணது ஒரு 2 வெங்காயம் போட்டுக்கோங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு கிலோ மட்டனுக்கான குவான்டிட்டி தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். நீங்கள் ஒரு ஹாஃப் கேஜ் செய்கிறீங்கன்னா இதை அப்படியே கம்மி பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த வெங்காயம் நல்லா வதங்கிடட்டும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கின உடனே ஒரு 4 பச்சை மிளகாவை நீங்கள் வந்து கீறவும் கூடாது, கட் பண்ணவும் கூடாது, அப்படியே முழுசாகவே போட்டுக்கோங்க. இல்லைன்னா அந்த பச்சை மிளகாவோட காரம் ரொம்ப அதிகமாகிடும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் தக்காளி பழம் பார்த்திங்கன்னா நான் ஒரு 5லேருந்து 6 தக்காளி போட்டிருக்கேங்க. இந்த மாதிரி பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க தக்காளியை. இப்போ இது நல்லா வந்து வதங்கணும். நம்மளுக்கு நம்ம வதங்கிறதுக்காக கொஞ்சமாக கல் உப்பு வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், இது வந்து நல்லா வதங்கட்டும். அதாவது ரொம்ப நல்லா மேஷ் ஆகவும் வேண்டாம், எதுவும் வேண்டாம். ஏன்னா குக்கரில் நம்ம பாயில் பண்ண போகிறோம், ஓரளவு வதங்கட்டும் இது. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன் நான். இப்போ நல்லா இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டோடைய வாசனை போகிற அளவுக்கு நீங்கள் வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா வெந்திருக்கு பாருங்கள், நல்லாவே தெரியுது உங்களுக்கு. இப்போ நான் பார்த்திங்கன்னா மட்டன் எடுத்திருக்கேன். 1 கிலோ அளவு மட்டன் இது. நான் ரொம்ப பொடியெல்லாம் நறுக்கலைங்க, கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாகவே தான் போட்டிருக்கேன் மட்டனை. இப்போ பார்த்திங்கன்னா மட்டன் வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் தான் நம்ம வைக்க போகிறோம். இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம வந்து மசாலாஸ் எல்லாமே ஆட் பண்ண போகிறோம்.
இப்போ இது நல்லா ஒரு 2 நிமிஷம் பார்த்திங்கன்னா வதங்கட்டும். இந்த பாருங்கள், இந்த கொதி வருதுல, இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள். இது வந்து வெறும் மிளகா பொடி போட்டிருக்கேன் நான், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இதை நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா கலர் வர்றதுக்கு வந்து காஷ்மீரி சில்லி பவுடரும் போட்டுக்கோங்க. இப்போது ஜீரக பொடி பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இது தனியா பவுடர், தனியா பவுடரும் 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது பெப்பர் பவுடர் பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து இந்த காரமே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா நான் வெறும் மிளகா பொடியும் போட்டிருக்கேன், காஷ்மீரி சில்லி பவுடர் எல்லாம் போட்டதுனால கரெக்டாக இருக்கும் காரம். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 2 பவுல் அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். எனக்கு வந்து இது நல்ல குழம்பாக வேணும். உங்களுக்கு வந்து கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தண்ணி கம்மி பண்ணிக்கோங்க. நான் நல்லா கிரேவி வேணும் அப்படின்றதுக்காக தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இதை அப்படியே ஒரு 2 நிமிஷம் அப்படியே விடுவோம். இப்போ வந்து இதை நான் வந்து டேஸ்ட் பண்ணேங்க. இதில் கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, அதனால் உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். காரம்லாம் கரெக்டாக இருக்குது, ஏன்னா வெங்காயம்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் காரம் கரெக்டாக இருக்குது. இப்போ இதை மூடி வச்சுட்டு ஒரு 6 விசில் அளவுக்கு நம்ம விட்டுடுவோம். இப்போ இதுக்கு வந்து ஒரு ட்ரை மசாலா நம்ம போடணும், அதை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போது வந்து ஒரு தவாவில் பார்த்திங்கன்னா ஆயில் எதுவும் போடாதீங்க. போடாமல் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாக போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும், அதுக்குன்னு கருப்பாகிடக்கூடாது, நல்லா ப்ரௌனிஷ் ஆகணும். இது இந்த அளவுக்கு ஆனதும் எடுத்துருங்க. அடுத்து பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம சோம்பு போடுறோம். சோம்பும் அதே மாதிரி தான், கலர் வந்து ரொம்ப பிளாக் ஆகிடக்கூடாது, எந்த பொருளுமே வந்து கருப்பாகக்கூடாது. பட் நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் ஃப்ரை ஆகிருக்கணும். இதை பாருங்கள், சோம்பு ஃப்ரை ஆகிடுச்சு. இவ வந்து சீரகம் போட்டுக்கலாம் 1 டேபிள் ஸ்பூன். இப்போ இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு காரம் வந்து கொடுக்கும், கரெக்டாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதை பாருங்கள், இதுவும் ஃப்ரை பண்ணிட்டோம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா பெப்பர் போடுறேன் நான், அதான் முழு மிளகு போடுறேன். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க போதும். இந்த குழம்புடைய டேஸ்ட்டே பார்த்திங்கன்னா இந்த பவுட்ரு தாங்க. அதனால் இதை கண்டிப்பாக நீங்கள் ஃப்ரை பண்ணி போட்டே ஆகணும். இப்போ இதில் பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிடுவோம் இல்லையா, வடிக்கிற அரிசி இருக்குல்ல, சாப்பிட்ற அரிசி, அந்த அரிசி தான் பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். நார்மலாக உங்கள் வீட்டில் நீங்கள் சாப்பாட்டுக்கு என்ன அரிசி வாங்குறீங்களோ அந்த அரிசி யூஸ் பண்ணிக்கலாம்.
அரிசியும் பார்த்திங்கன்னா நல்லா பொரியணும். அதனால தான் இந்த ரெசிபிக்கு பேரே பார்த்திங்கன்னா பொறி குழம்புன்னு சொல்லுவாங்க. அது வந்து இந்த ரைஸ் இந்த அரிசியெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சு இந்த மசாலா போடுறதுனால தான் அந்த பேரே அதுக்கு. இப்போ பாருங்கள், அரிசி பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு அரிசி கூட பொரியாமல் எல்லாமே ஈவனாக பொரிஞ்சிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பட்டை, ஒரு 3 லவங்கம், ரெண்டே ரெண்டு ஏலக்காய். இதுவும் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை பண்ணி நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல, அது கூட ஆட் பண்ணிக்கலாம் இதை. அவ்வளோதாங்க. இப்போ இதெல்லாம் நல்லா ஆறி இருக்குது. இதை நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இவ்வளோ தான். இது வந்து நீங்கள் நல்லா நைஸாக பவுட்ரு தான் நீங்கள் பண்ணணும். தண்ணி ஊற்றி யாரும் அரைச்சிடாதீங்க. ஏன்னா இந்த பவுட்ரு இருந்ததுன்னா நெக்ஸ்ட் டைம் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பேஸ்ட்டாக இருந்தால் வேஸ்ட் ஆகிடும். இப்போ வந்து இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10-15 பல்லு பூண்டை வந்து சும்மா ரஃப்பாக இடித்து வச்சுருக்கேன் நான். இந்த இடித்த பூண்டு கூடவே பார்த்திங்கன்னா நம்ம இப்போ அரைச்சோம்ல மசாலா, அது வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. இது கூட தண்ணி மிக்ஸ் பண்ணக்கூடாது நம்ம, ஏன்னா பூண்டுலேயே வந்து அந்த வாட்டர் இருக்கும், அந்த தண்ணியே போதுமானது. இதில் தண்ணிலாம் மிக்ஸ் பண்ணி நம்ம குழம்புல போடக்கூடாது. அப்படியே பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மிக்ஸ் பண்ணும் போதே உங்களுக்கு அதோடய ஸ்மெல்லு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இதுக்கு நம்ம ஒரு தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்கலாம். இப்போ வந்து தேங்காய், அப்புறம் பார்த்திங்கன்னா இது கூடவே ஒரு 3 பாதாம், கொஞ்சோண்டு கசகசா போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து குக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ தான் நான் ஓப்பனே பண்ணுறேன் குக்கரை, நீங்களே பாருங்கள். இது பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. தெரியுதா? அந்த நம்ம போட்ட ஆயிலெலாம் பார்த்திங்கன்னா மேலே நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்ல கறியும் நல்லா வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சோம்ல பூண்டு கூட, அந்த மசாலாவை நம்ம இதில் போட்டுக்கலாம். இது வந்து போட்டுட்டு ரொம்ப நேரம் கொதிக்கணுன்ற அவசியமே இல்லை. ஏன்னா ஏற்கனவே எல்லாமே ஃப்ரை பண்ணது, அதனால் அந்த அவசியம் இல்லை. இது கூடவே நம்ம வந்து தேங்காய் பேஸ்ட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா, இது ரெண்டும் போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம். நீங்கள் வந்து சிம்மில் வச்சுருங்க. நான் ஒரு 20 நிமிஷம் வந்து சிம்மில் மூடி வச்சுருங்க. மூடி வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைனா வந்து அந்த தேங்காவோட இது வந்து கொஞ்சம் ஸ்மெல் வந்து ராவாக இருக்கும். இது பாருங்கள், இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த கலரில் இருக்கா, நல்லா ஒரு 20 மினிட்ஸ் நல்லா வெந்ததுக்கப்புறம் பாருங்கள், அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு மேலே வரும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதான். இது நல்லா கொதிச்சிட்ருக்கும் போதே கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் கிள்ளி போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, இந்த ரெசிபி இவ்வளோ தான். கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ரைஸுக்கு சாப்பிட்லாம், சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசைன்னு டிஃபன் ஐட்டம், இடியாப்பத்துக்கெலாம் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு என்னோடய இன்ஸ்டாகிராம் பேஜையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா அதுலேயும் நிறைய நான் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் என்ன நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இதை பார்த்தீங்களா, இப்போ வந்து ஒரு 20-25 மினிட்ஸ் கழித்து நான் ஓப்பன் பண்ணேன். எந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த அளவுக்கு கலர் வரும். நீங்கள் எந்த கலர் பவுடரும் ஆட் பண்ண வேணாம். மறக்காமல் என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.